हितकारिणौ त्रिभुवने मान्यौ शरण्याकरो।
लोकानां हितकरिणौ त्रिभुवने मान्यौ शरण्याकरौ।
राधा कृष्ण पदारविन्द भजना आनन्देन मत्तालिको।
राधा कृष्ण पद पदार पदारविन्द भजनानन्देन मतालिकौ।
विन्द भजन मत् वन्दे रूप सनातन रघुयुगौ श्रीजीव गोपालकौ।
वन्दे रूपा सनातनौ रघो रघु युगौ श्रीजीवा गोपालकौ।
ஆ படிங்க மாதாஜி.
I offer my respectful respectful uh, obeisance up to the six Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami, and Sri Gopala Bhatta Goswami, who are very expert in scrutinizingly studying all the revealed scriptures with the aim of establishing eternal religious principles for the benefit of all human beings.
Obeisance.
Thus, they are honored all over the three worlds and they are worth taking shelter of because they are absorbed in the mood of gopis and are engaged in the trans, transcend, transcendental loving service of Radha and Krishna.
Then ah thank you Mataji. நானா சாஸ்திர நிறைய விதமான ஸ்கிரிப்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸ்க்ரூட்டினைசிங்லி ஸ்டடி, விசாரணை பரோ, விசாரணைக்கு நிப்பினோம். அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா விதமான சாஸ்திரங்களையும் ரொம்ப ஆழமா படிப்பாங்க. ஸ்க்ரூட்டினைசிங்லி they study. Okay, சத்தர்ம சம்ஸ்தாபகோ, இந்த மாதிரி படிச்சு என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பிரின்சிபலை கொடுத்துருக்காங்க. பக்தி ரிசாமன் சந்து, Nectar of Instruction, Nectar of Devotion, Haribhakti Vilasa, இந்த மாதிரி நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஜீவ கோஸ்வாமி சந்தர்ப்ப ஜீவ, அது நிறைய எழுதியிருக்காங்க, நூல்கள் எழுதியிருக்காங்க இல்லையா, அது மாதிரி எழுதியிருக்காங்க இல்லையா.
ஜீவசந்தர்.
ஸோ நிறைய நூல்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் பிரபுபாத மொழிபெயர்த்தது Nectar of Instruction, Nectar of Devotion, ரொம்ப முக்கியமான புக்கு. ஓகே, ஹரிபக்தி விலாசமாக படிக்க சொன்னார் பிரபுபாதர். அது வந்து இதெல்லாம் முடிச்ச பிறகு பிரபுபாத புக்கெலாம் முடிச்சு நம்ம படிக்கிறோம். ஸோ அதே மாதிரி என்ன பண்றாங்க அவங்க, அவங்க வந்து ராதாகிருஷ்ணனுடைய அன்பத்தோடு ஈடுபட்டு இருக்காங்க எப்பயுமே. ஆனந்தேன மத்தாலிக்கோ, ஆனந்தேன மத்தாலிக்கோ, பஜனா ஆனந்தேன மத்தாலிக்கோ. Intoxicated with the mood of gopis. கோபிகள் எப்படி இருப்பாங்க? அதே மூட்ல இருக்காங்க, எப்பயுமே கிருஷ்ணர் பற்றி நிலமாவே இருக்காங்க. ஓகே, ஆனந்தேன மத் அவனால அவங்க அவங்களுடைய செல்றம் எடுத்துக்கலாம். ம் ராதா கிருஷ்ண பதாரவிந்த பஜனா ஆனந்தேன மத்தாலிக்கோ. ஓகே, ஸோ அதனால அவங்களுக்கு சரணடையணும். சரண்யா கரவ், சரண்யா கரவ். ம் போட்டுக்கல, சரண்யா கரவ் எங்க இருக்கு? சரண்யா கரவ்
ரெண்டாவது லைன், ரெண்டாவது லைன் லாஸ்ட்ல.
பாபோ தாப நிகிருந்தம் தனபிரதாம் கோவிந்த கானாமிருதை ஆனந்த். இல்ல ரெண்டாவது இங்கே, சாரி சாரி செகண்ட்.
செகண்ட் இருக்கு.
ஆ அதான் லோகானாம் லோகானாம் ஹிதக்காரினோ திருபுவனே மான்யா சரண்யாக்கரம். கரெக்ட். இங்க இருக்கிறதா உலகம் முழுவா ஹிதக்காரினோம்னா என்ன அர்த்தம்? ஹிதக்காரினோம்னா பெனஃபிஷியல். இந்த உலகம் ஃபுல்லா பெனஃபிஷியல் பண்றாங்க. ஓகே, அதனால திரும்பவும் மூணு உலகம் பெனிஃபிட் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணலாம்? நம்ம சரண் அடைஞ்சுக்கலாம். ம் ஸோ அதனால நம்ம வந்து ஆறு கோஸ்வாமிக்கு வந்து இந்த ப்ரேயர் பண்றது வந்து மார்னிங் வந்து இந்த ஒரு ப்ரேயர் படிக்கணும். சம்சார தான் படிக்கணும். லாஸ்ட் வீக் ரெண்டு வீக் பார்த்தோம் இல்லையா? சம்சாரம் குரு Prayers, அதுக்கு வந்து வைஷ்ணவர்கள் Prayers. இந்த வைஷ்ணவ ப்ரேயர்ல வந்து ஃபர்ஸ்ட் ப்ரேயர் என்னது? சட்கோஸ்வாமி அஷ்டம். ஓகே, அதனால இந்த சட்கோஸ்வாமி அஷ்டத்துக்குள்ள வந்து நம்ம கிருஷ்ண கான்சியஸ் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணது யாரு? ரூப கோஸ்வாமி. ஓகே, ரூப கோஸ்வாமி ஸ்டார்ட் பண்ணது கிருஷ்ண பக்தி ரசபாவிதா மதிகி. அந்த கிருஷ்ண பக்தி ரசபாவி இருக்குல்ல, அந்த அந்த ஸ்லோகத்துல தான் கிருஷ்ண உணர்வு ஏக்கம்ன்றதை கொண்டு வந்தார் பிரபுபாதர். ஓகே, அதனால நம்ம வந்து ரூப கோஸ்வாமி இந்த கோஸ்வாமி செல்ல எடுத்துக்கணும். அதனால இவங்க வந்து மூன்று விதமான ஆஹ் உலகங்களோட எல்லாருமே அவங்க என்ன பண்ண மரியாதை பண்றாங்க. ம் ஏன்னா அவங்க எப்பயுமே கோபியருடைய அன்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ வந்து மூணாவது ஸ்லோகம் போகலாம். ஹாசி, நீ படிக்கிறியா? ஹரி, நீ ரெடியா இருக்கியா? நீ படிக்கிறியா? மூணாவது ஸ்லோகம் ரெடியா இல்லையா? சரி ஹாசி, நான் படி, நீ படி.
श्रीगौराङ्गगुणानुवर्णनविधौ श्रद्धासमृदान्वितौ।
ஸ்ரீ கௌராங்க குணானுவர்ணன விதோ ஸ்ரத்தா சம்ருத்தன்விதோ
पापोतापनिकृन्तनौ तनुभृतां गोविन्दगानामृतैः।
பாபோத்பாத நிக்ருந்தனாதனுபிரதாம் கோவிந்த கானாமிருதை
आनन्दाम्बुधिवर्धनैकनिपुणौ कैवल्यनिस्तारकौ।
ஆனந்தாம்புதிவர்தனைக்க நிபினோ கைவல்ய நிஸ்தாரகோ வந்தே ரூப சனாதன ரகுயுகோ ஜீவகோபாலகோ வந்தே ரூப சனாதன ரகுயுகோ ஸ்ரீ ஜீவகோபாலகோ.
वन्दे रूपसनातनरघुयुगो Jiva Gopalako.
அர்த்தப்படி
I offer my respectful obeisances unto the six Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami and Srila, Srila Gopala Bhatta Goswami, who are very much enriched in understanding of Lord Caitanya and who are, who are thus expert in narrating his transcendental qualities.
Goswami
They can purify all conditioned souls from the reactions of their sinful activities by pouring upon the transcendental songs about Govinda. As such, they are very expert in increasing the limits of ocean of transcendental bliss, and they are the saviors of the living, living entities form in devour, devouring mouths of liberation.
ஆஹ் கைவல்ய நிஸ்தாரகோ அப்படின்னு என்னன்னா, இந்த அருவ அருவவாதிகள் சொல்றாங்க இல்லையா, மாயவாதிஸ், கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டேஞ்சர்ல இருந்து நம்மளை விடுவிச்சுவாங்க. ஓகே, கைவல்ய நிஸ்தாரிக்கோ. அது மூணு மூணாவது லைன்ல இருக்கு இல்லையா? ஸோ இவங்க என்ன பண்றாங்க, ம் இவங்க வந்து பகவான் Caitanya மகாபிரபுடைய அந்த லீலையில வந்து இந்த அதுல வந்து மூழ்கியிருக்காங்க. ஓகே, அதனால அவங்க வந்து பகவானுடைய அந்த குணங்களை வந்து விவரிக்க முடியும். அதுல எக்ஸ்பர்ட் அவங்க. நிப்பினோன்னா எக்ஸ்பர்ட். நீ பெரிய நிபுணனான்னு கேட்போம்ல தமிழ்ல, நீ பெரிய நிபுணனா, அது இதுல வருது நிப்பினோ. எந்த லைன்ல வருது நிப்பினோ? மூணாவது லைன்ல வருது. ஆனந்தாமுதி வர்தனைக்க நிபினோ கைவல்ய நிஸ்தாரகோ. அவங்க எதுல நிபுணர்கள்? பகவானுடைய அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வர்ணிக்கிறதுல நிபுணர்கள். ஓகே, அதுதான் அவங்க நிபுணர்கள். நம்மளாம் ஒவ்வொருத்தரையும் நிபுணர்களா இருப்பவங்கல்ல, அவங்களோட நிபுணத்தை எதுனா பகவானுடைய குவாலிட்டிஸை வர்ணனை பண்றதுல. ம் அவங்க எல்லா விதமான உலகத்துல எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், விடுவிக்க முடியும். எப்படி விடுவிக்க முடியும்? நம்ம அந்த உடல் எடுத்துட்டோம் இல்லையா, உடல் எடுத்தாலே கலங்கம் தான். அப்ப எப்படி விடுவிக்க முடியும்? ஆஹ் கோவிந்த கானாமிருதை, கோவிந்தனை பத்தி பாடி பாடி என்ன பண்றாங்க, நம்மளை விடுவிக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் எப்படிதான் விடுவிக்க முடியும் இந்த உலகத்துல அப்படின்னா, ஹரிச்சரியா அனுவர்ணம். யாரு வந்து இந்த ஹரியோடைய அந்த வர்ணனைகளை கேட்கறது அந்த படையில உட்கார்ந்துட்டாங்களோ அவங்களுக்கு பதட்டமே கிடையாது. அது என்ன ஸ்லோகம்? ஏததி யாத்திர சித்தானா மாத்ரா ஸ்பர்ஷ இச்யாமோ பவசிந்து பிரமதிஷ்டோ ஹரிச்சரியா அனுவர்ணனம். ஓகே, அதனால இந்த பதட்டங்கள் எல்லாருக்கும் இருக்கும். இந்த பதட்டங்கள் போனா என்ன பண்ணும்? இந்த ஹரிச்சரியா அனுவர்ணனம், அந்த ஹரியை வந்து நம்ம குளோரிஃபை பண்ணணும். இதுதான் அவங்க பண்றாங்க. கோவிந்த கானாமிரதை அது பண்றாங்க. அதனால அவங்க என்ன பண்ண முடியும்? எல்லா விதமான சின்ஃபுல் ரியாக்ஷனையும் அவங்க என்ன பண்ண முடியும், நல்லிஃபை பண்ண முடியும். பாப்போ தாப்ப நிக்ருந்தனம், நிக்ருந்தனம் ரிமூவ் பண்றது. நம்ம பாவகாரியங்களை ரிமூவ் பண்ண முடியும் அவங்களால. பக்தர்களால் ரிமூவ் பண்ண முடியும், பகவானால் ரிமூவ் பண்ண முடியும். பக்தர்கள் எப்படி ரிமூவ் பண்றாங்க? பகவானை பத்தி பாடி ரிமூவ் பண்றாங்க. பகவான் அவர் சரணடைஞ்சா ரிமூவ் பண்ணிடுவார். ஓகே, ஸோ அதனால இந்த மாதிரி அவங்க எக்ஸ்பர்ட்டா இருக்கிறதுனால, பகவானுடைய குவாலிட்டிஸை டிஸ்கிரைப் பண்ற எக்ஸ்பர்ட்டா இருக்கிறதுனால அருவத்துக்கு வேலையே கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த அருவ பிரம்மன்ல இருந்து நம்மளாம் காப்பாத்திடுறாங்க. ஓகே, கைவல்யம் நரக்காயத்தே திருதசுபூர் ஆகாச புஷ்பாயத்தே. ஒரு வைஷ்ணவர் பண்ணியிருக்கார், கைவல்யம் நரக்கார் அப்படின்ட்டார். பகவானை ஒண்ணி போலாம், நானும் பகவானை ஒண்ணு மெர்ஜ் ஆயிடுவேங்கிற வந்து நரகம் அப்படின்னு சொல்லி வைஷ்ணவர் வந்து நிராகரிச்சுவாங்க அந்த லிபரேஷன். ஓகே, அதனால இந்த கோஸ்வாமி வழிப்படி நம்ம நடந்தோம்னா என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த கைவல்யத்துல என்ன பண்ணலாம், தப்பிச்சிடலாம். ம் இப்போ லாஸ்ட் ஸ்லோகம் படிக்கலாம், அதோட நம்ம முடிச்சிடணும் இந்த கிளாஸை. இப்போ நீ படிக்கணுமா? ஒரு ஸ்லோகம் படிக்கிற? ஆ, ஒரே ஒரு ஸ்லோகம் படி. நான் அர்த்தம் மொத்தம் இவங்க யார் தமிழ் வச்சிருக்காங்க படிக்க சொல்லலாம். ஓகே. ம் த்வைத்வா தூணவசேஷமண்டலபதி ஸ்ரேணிம் சதா துச்சவத்
त्वतुनमशेषमण्डलपतिः सदा तुच्छव।
भूत्वा दीनगणेशकरुणया कौपीनकन्ताशितौ
भूत्वा दीनगणेशकौ करुणया कौपीनकन्ताश्रितौ।
गोपीभावरशामिदाब्धिलगरी कल्लोलमग्नौ मुहो
गोपीभावरसामृताब्धिलहरी कल्लोलमग्नौ मुहुः।
वन्दे रूपसनातनरघुयुगौ श्रीजीवगोपालगौ
वन्दे रूपसनातनौ रघुयुगौ श्रीजीवगोपालकौ।
श्रीजीवगोपाल. நாச்சியார் மாதாஜி நீங்க போயிட்டாங்களா? ஓகே. பிருந்தா மாதாஜி நீங்க தமிழ் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கேன் பிரபுஜி.
சரி, தமிழ்ல படிங்க. நீங்க தமிழ்ல அதை இது படிங்க, அர்த்தம் படிங்க. இது வந்து நம்ம பிருந்தாவனில போகும்போது இந்த பாடல் வந்து படிச்சுக்கணும்.
ஆ, செ- செல்வ
ஓகே, முக்கியமான பாடல். இந்த பிருந்தாவனில இருக்கும்போது நம்ம கோஸ்வாமி நினைச்சு பார்த்துக்கணும்.
சரிங்க பிரபு.
ஓகே, அட்லீஸ்ட் அர்த்தத்தையாவது படிக்கணும். ஆ, படிங்க மாதாஜி, நீங்க படிங்க.
செல்வந்தர்களின் தொடர்புகளை அற்புதமாக எண்ணி அவற்றை விரைவாக துறந்த ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ஸ்ரீ ரகுநாத நட்ட த- ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி ஆகிய ஆறு கோஸ்வாமிகளும் நான் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை அர்ப்பணிக்கிறேன். நிலையிழந்து கட்டுண்ட ஜீவன்களை காப்பதற்காக இவர்கள் கருணையுடன் கோவணத்தையும் ஆ?
ஆமா, கரெக்ட் தான், படிங்க படிங்க.
கோவணத்தையும் கிழித்த துணிகளை கொண்டு தைக்கப்பட்ட போர்வைகளையும் ஏற்று ஏழ்மையில் வாழ்ந்தனர். ஆயினும் இவர்கள் கோபியர்களின் மனோபாவத்துடன் பரவச கடலில் எப்பொழுதும் மூழ்கியுள்ளனர். அவர்கள் அக்கடலின் அலைகளில் மீண்டும் மீண்டும் எப்போதும் நீராடுகின்றனர்.
ஆ, thank you Mataji. Hare Krishna.
Hare Hare Krishna Prabhuji.
Okay, இப்போ எல்லாரும் இந்த வைஷ்ணவ சாங் தமிழ்ல வாங்கிருங்க. ஓகே, இந்த புக்கில் எல்லா புக்லையும் இது இருக்கும். ஆ, அப்போ தமிழ்ல படிச்சா இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும், வசதியா இருக்கும். இங்கிலீஷ்ல வந்து உங்களுக்கு மீனிங் தெரியாதாலும் சில பேர் யாரெல்லாம் இருக்கோ வாங்கிட்டோம். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா தூர்ணமசேஷ மண்டலபதி தக்வா தூர்ணமசேஷ மண்டலபதி தக்வானா விடுத்து விழிக்கிறது குயிக்கா என்ன பண்ணிடுறாங்க, அதெல்லாம் விட்டுடுறாங்க. அசேஷ மண்டலபதினா பெரிய மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம், ஹோம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி போஸ்ட்ல இருந்தாங்க. சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, மிகப்பெரிய செல்வந்தர்கள் பசங்க அவங்கெல்லாம். ஓகே, அப்படி நிறைய காசு. ரகுநாத பட்ட கோஸ் தாச கோஸ்வாமி நினைக்கிறேன். அவருக்கு வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய சம்பாத்தியம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம். எப்ப இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னால. அவ்வளோ பணக்காரங்க. ம் டுவெல் லேக்ஸ் ருபீஸ். அதெல்லாம் துச்சமா என்ன பண்ணிட்டாங்க, உதவி தள்ளிட்டாங்க. கௌபினா லாயன் கிளாத், ஒரே ஒரு கிளாத் தான் உடல்ல. அது விருந்தாவனில் இவ்வளவு குளிரும், அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, மரத்துக்கடியெல்லாம் தங்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மரம், அப்புறம் அடுத்த அடுத்த நாளைக்கு இன்னொரு மரம், அப்படியே மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல தங்க மாட்டாங்க, குடிசை போட்டு இருக்க மாட்டாங்க. ஓகே, ஓப்பன் ஸ்பேஸ் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, தீனதனா இசகோ அப்படின்னா இந்த பாவப்பட்ட ஜென்மங்களை வந்து விடுவிக்கிறதுக்காக, காக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, கருணையை வழங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. வேஷம்னா என்ன, வேஷம் கிடையாது, இந்த மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நிலைமையை மாத்திக்கிட்டாங்க. ம் அவங்க வந்து எப்ப எப்பயுமே வந்து ரசா அமிர்தா அப்தி, அவங்க வந்து அந்த கோபி பாவம், கோபியுடைய பாவத்துல அந்த ரசத்துல மிதக்கிறாங்க. எந்த ரசத்துல? கிருஷ்ணனை பத்தி நினைச்சிக்கிட்டு இருக்கே அந்த அந்த ரசத்துல மெல்லோல மிதக்கிறாங்க. ம் லகரி கல்லோல மக்னோ முகுர். முகுனா ரிப்பீட். நம்ம முகுர் முகுர்னு வரும் தெரியுமா, பகவத்கீதை எண்ணில் கூட வரும் அந்த முகுர்ன்ற வார்த்தை வரும். சஞ்சய் வந்து சொல்லும்போது சொல்வார். அதே மாதிரி பாகவதத்துல மூணாவது ஸ்லோகத்திலையும் வரும் முகுரஹோ
निगमकल्पतोर्गलितं स्वलं सुखमुखादमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसमालयं मुहुरहो रसिका।
முகுரஹோ ரசிகா புவி பாவக்காக லயம் முகுரஹ முகுர் அங்கே வருதா, ரிப்பீட்டடா, ஆல்வேஸ் ரிப்பீட்டட்லி பண்றாங்க. என்ன பண்றாங்க அவங்க, அந்த பாவத்துல ரிப்பீட்டடா அதுலயே இருக்கிறாங்க. ஓகே, எக்ஸ்டாட்டிக் லெவல்ல மூழ்கி இருக்காங்க. மக்னோனா மூழ்கி இருக்கிறது. அந்த மக்னோன்ற வார்த்தையை அடிக்கடி இந்த பாகத்துல வரும். மக்னோனும் அந்த இதுலையும் போட்டிருப்பாங்க. ம் அந்த கஜேந்திர பிரேயர்லையும் மக்னோ வரும், பிரகலாத் மகாராஜ் பிரேயர்லையும் மக்னோன்ற வார்த்தை வரும். ஓகே, இந்த மக்னோன்னு இது முக்கியமான ஒரு வார்த்தை. அது என்ன பண்றாங்க, கோபி பாவத்துல மூழ்கி இருக்காங்க அவங்க. Okay, so repeatedly they are bathing in the waves of that ocean. அந்த பிரேம கடலில் வந்து என்ன பண்றாங்க, ரிப்பீட்டடா குளிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட நிலைமை. இவங்க உங்களுடைய கருணையில என்ன பண்ணலாம், நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு நிச்சயமாக நம்ம பெற்ற பெற முடியும். ஓகே, Hare Krsna முடிச்சுக்கலாம். யாரெல்லாம் விருந்தாவனம் ட்ரிப் போகிறோமோ நம்ம வந்து இந்த கோஸ்வாமி அஷ்டகம் வந்து படிச்சிடணும். அதுக்குள்ள கொஞ்சம் அட்லீஸ்ட் படிக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம எப்படியும் அடுத்த வாரத்துலையும் பார்ப்போம்.
ஒரு வட்டம் அதை ரிவைஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த அர்த்தத்தையாவது அட்லீஸ்ட் நம்ம படிச்சுக்கணும் அடிக்கடி பிருந்தாவன் மண்ணில் மிதிக்கும் போது. ஓகே, Hare Krsna. இப்போ முடிச்சுக்கலாம். இப்போ ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம், இல்லைன்னா நம்ம பாயிண்ட் ஷேர் பண்ணலாம். ஓகே, எதுவும் கேள்வி எதுவும் இருக்கா? ஓகே, கேள்வி எதுவும் இல்லை. பாயிண்ட் ஷேர் பண்ணலாமா? ஆ ம் பாயிண்ட்ஸ் யோசிக்கிறியா? ஈஸ்வரி மாதாஜி நீங்கள் சொல்லுங்கள். மாதாஜி பாயிண்ட் சொல்லுங்கள். கரெக்டாக வந்துடலாம், மூணு நிமிஷம் இருக்குது கரெக்டாக. ஆ
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ
அதாவது வந்து பகவான் வந்து எப்போதும் எந்த விதமா எந்த விதமான கடமையும் மீற மாட்டார் பகவான்.
ஆமாம், கரெக்டு. பகவத்கீதை பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு பகவான் வந்து எந்த விதமான ரூல்ஸையும் மீற மாட்டார். அவர் எந்த பகவத்தில் இறங்கி வந்தாலும் அந்த ரூல்ஸ் படி போயிடுவார். Thank you Mataji. Our independent தான். அபிக்யா ஸ்வராத், fully independent, fully cognizant. Hare Krishna. மலைவாச பிரபு, உங்க பாயிண்ட்ஸ், கருத்துக்கள். ஆ Hare Krishna.
Hare Krishna, Hare Krishna பிரபு. Hare Krishna பிரபு.
ஆ சொல்லுங்க பிரபு.
அஹ் த- துயரத்துல இருக்கிறவங்களை வந்து பாதுகாப்பது வந்து ஒரு சத்திரியரோட கடமை பிரபு. அதாவது ப- பகவான் வந்து ச- சாஸ்திரங்களோட நியமங்களுக்கு மே- மேம்பட்டவரா இருந்தா கூட சாஸ்திரங்களை மீறமுறை சேவைகள் எதுவும் அவர் இது வரைக்கும் செஞ்சதில்லை பிரபு.
ஆமாம், கரெக்டு.
ஸ்லோகம் இருபத்தி ரெண்டு பகவத்கீதை.
பகவத்கீதை எதிகம் நாமத்தேயம் அதுவா?
ஸ்லோகம் இருபத்தி ரெண்டு.
எதிகம் நாமத்தேயம் ஜாதிகம் அதுவா? நமே பசாஸ்தியா நமே பாசாஸ்தி கிருத்தனோ கிஞ்சனா அந்த ஸ்லோகம் நினைக்கிறேன். Okay, Hare Krishna. Thank you Prabhu.
ah, Hare Krishna Prabhu.
Hare Krishna. Brinda Mataji,
Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
ப- கிருஷ்ணர் வந்து போரிடணும் என்று அர்ஜுனன் கிட்ட சொன்னாரு. அப்- அப்ப அர்ஜுனன் போரிடுறதுனால அது வந்து பாவமா ஆகாது. பகவான் சொல்லி செய்யறதுனால அது பாவத்துல ஈடுபடாது.
அது கிருஷ்ண உணர்வு, அது வந்து அகர்மா. ஓகே, பக்தி சேவை. அது பகவான் சொல்லி போறது பக்தி சேவை.
உம் பக்தி சேவையில போறதுனால அது பாவத்துல சேராது அந்த செயல்.
ஆமா, பாவங்கிறது கீழே, அது வந்து புண்ணியத்தோட மேல பக்தி சேவையில வந்துருது.
பகவான்
ஓகேயா? ஸோ பார்த்தீங்கன்னா யுதிஷ்டிர மகாராஜா வந்து பகவான் சொன்ன உடனே அந்த பொய்யை சொல்ல மாட்டார்.
ஆஹ்
அஸ்வத்தாமா இறந்துட்டான்னு சொல்லுன்னு சொல்லுவார். அவர் யோசிச்சிருவார், நம்ம பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார். உடனே இங்க உள்ள மக்கள்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, ஆ யுதிஷ்டிர மகாராஜ் பகவான் சொல்லியே பொய் சொல்லலையே அப்படின்னு. ஆனா அது தப்பு. அந்த மாதிரி அவர் தப்பு பண்ணதுனால அவர் கனவுல வந்து நரகத்துக்கு போக முடியுது. அந்த மாதிரி ஒரு தண்டனை வரும். இப்ப டிசைபிள் தப்பு பண்ணாங்கன்னா குரு மகாராஜ் வந்து கனவு வந்து கெட்ட கனவாகும். ஓகே, அதே மாதிரி யுதிஷ்டிர மகாராஜ் என்ன வந்துதான் இந்த மாதிரி அவர் பொய் சொன்னதுனா, பொய் சொல்ல யோசிச்சதுனால பொய் சொல்லவே இல்லை கடைசி வரையும். அஸ்வத்தாமா யானையை கொண்டவனு தான் அவர் சொல்லுவார், ஆஹ் அஸ்வத்தாமா குஞ்சரா இறந்துருச்சுன்னு மெதுவா சொல்லுவார். ஓகே, அஸ்வத்தாமா வார்த்தையை கத்தி சொல்லி குஞ்சராங்கிறத யானைக்கு குஞ்சரம் கரெக்டா ஆஹ் அது ஸ்லோவா சொல்லி சொல்லுவாரு.
ஸ்லோவா
இது வந்து பகவானுடைய வார்த்தையை முழுவதுமா அக்செப்ட் பண்ணல இல்லையா, அதனால அவர் நரகத்தை வந்து பார்க்க வேண்டிய விதி வந்துச்சு. ஓகே, ஆனா பகவான் என்ன சொன்னாலும் அதுதான் கரெக்ட். நம்மளுடைய கணக்குப்படி முஸ்லீம்காரன் வந்து இது சாப்பிடக்கூடாது, பன்றி சாப்பிடக்கூடாது. ஹிந்துஸ் வந்து கவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்காரங்க கவு சாப்பிடலாம். அப்ப ஒரு மதத்துல ஒண்ணு சொன்னா இன்னொரு மதத்துல இன்னொன்னு சொல்லியிருக்கு. இப்ப நல்லது கெட்டது மதங்கள் பேஸ் பண்ணி பண்ணக்கூடாது. பகவான் என்ன சொன்னாரோ அதுதான் தர்மம். ஓகே, அதை வந்து புரிஞ்சுக்கணும். Thank you Mataji. Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Kiruthika Mataji, நீங்க தான் பேசணும்.
ஆஹ் Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
அதாவது நம்ம ஆஹ் கிருஷ்ணருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு எதுவுமே இல்லை. இதுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் தான் கிருஷ்ணர். ஆனா அவரே நமக்கு ஏன் முன்னாடியே நின்னு செய்து காட்டுகிறாருன்னா, நாம இந்த கடமையில இருந்து எப்போதும் தவறிடக்கூடாதுங்கிறதுக்காகவும், அப்புறம் அது எப்படி ஒரு கரெக்டான வழியில ரைட்டா செய்யறதுக்கு எப்படி போ பண்றது அந்த விஷயம், அப்புறம் நம்ம எப்படி சிந்திக்கிறது, எப்படி செய்யறது, இதெல்லாம் நமக்கு தெரிவிக்கிறதுக்காகவும் அவர் கடமைகளை ஒவ்வொன்றும் ஆஹ் விதிமுறைகளை தாண்டாம செய்து காட்டுறாரு. அதெல்லாம் வந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம்.
Thank you Mataji. Hare Krishna.
Hare Krishna Prabhuji.
Nachiyar Mataji, உங்க கருத்துக்கள் மாதாஜி.
Hare Krishna பிரபு.
Hare Krishna.
இப்ப படம் இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, ஒரு பெரிய மனுஷன் வந்து எத்தகைய அவன் என்ன என்ன செயலை செய்கின்றானோ அதைத்தான் சாதாரண மக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா,
அவன் எப்படி அவன் வந்து ஒரு தன் முன்மாதிரியா இருப்பானோ அதேதான் உலகம் பின்பற்றுகிறது. அதை வந்து பகவான் Caitanya கூட சொல்லியிருக்கிறாரு. பொதுவா வந்து ஆசிரியர் நடத்த வந்து ஒரு ரெகுலேட்டிவா இருக்கணும், முறையானதா இருக்கணும், அதுதான் உன்னதமான ஆசிரியர்னு சொல்றாங்க. அப்புறம் இப்போ நாம வந்து எப்படின்னா பெரும் அந்த விதிகளை ஃபாலோ பண்ணி பெரும் பக்தர்களோட அடிச்சுவடுகளை நாம பின்பற்றணும். அதுதான் ஸ்ரீமத் பாகவதமே உறுதி செய்கிறது. ஒரு நாட்டின் தலைவர், அந்த ஆசிரியர் எல்லாரும் முன்மாதிரியா இருக்கிறாங்க. அதனால அவங்கதான் வந்து இந்த பொதுமக்களுக்கு வந்து முன்னே முன்னுதாரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுது.
Thank you Mataji. அதனால அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணனோட ஸ்ட்ராங்காக கடைபிடிக்கணும். அப்பதான் வந்து அவங்க கீழே வந்து கடைபிடிக்க முடியும். ஓகே, அருணாச்சல பிரபு நீங்க தான் நம்ம கருத்துக்கள் பிரபு.
Hare Krishna Prabhuji.
Hare Krishna.
கிருஷ்ணர் உணர்வில் ஈடுபடுவது என்பது ஒரு பல்லாயிரக்கணக்கான யாகங்கள் செய்யறதுக்கு இணையானது.
Ah
அப்படி அந்த மாதிரி செயல்ல ஈடுபடுறதுனால மனசுல உள்ள களங்கங்கள் எல்லாமும் களையப்படுறது. அப்படி மனசுல உள்ள களங்கங்கள் களையப்படுறதுனால இறைவனுடைய அளவற்ற கருணையினால அவனுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை அது கொடுக்கறதுங்கிறது தான் சொல்றேன்.
ah thank you Prabhu.
Hare Hare Krishna.
Hare Krishna. Sweena Mataji, உங்களால பேச முடியுமா? ஸ்வீனா மாதாஜி.
Hare Krishna.
ஆ, Hare Krishna.
Voice எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ஆ மாதாஜி?
இல்ல பிரபுஜி, எல்லாரும் point சொல்லி.
ஆ சரி, okay, thank you Mataji. Hare Krishna. ஆ சரி, அதுக்கடுத்து ஹரிப்பிரியா மாதாஜி.
ஆம், அஹ் கிருஷ் அஹ் கிருஷ்ணா வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து என்னோட ப்ரிஸ் அந்த பாத்தை வந்து ப்ரிஸ்கிரைப் டியூட்டிஸ் கொடுத்துருக்கிற பாத்தை வந்து மீறிட்டேன்னா என்னைய பார்த்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ மீறிட்டேனா? ஆமாம்.
ஸோ அதனால நானும் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா கிருஷ்ணாக்கு வந்து அது அவசியம் இல்லை, கிருஷ்ணா வந்து அதை ஃபாலோ பண்ணணும்.
எதிகம் வந்து ஜாத கர்ம அதான் அது இருபத்தி மூணாவது இருபத்தி மூணு.
ஆ இருபத்தி மூணு.
ஆ
ஆ அது வந்து நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் பண்ணுவேன். ஏன்னா வந்து மற்றவங்க மென்ஸ்லாம் வந்து என்னைய பார்த்து ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக நான் பண்ணுவேன்.
okay okay hmm very nice. Okay, Hare Krishna. ஒரு பாயிண்ட் சொல்லு.
ஆக்சுவலி இந்த பிரபுபாத் வந்து இந்த பர்பட்டில் செவன்டீன்த் பர்பட்டில் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னார். A person is fully in Krishna conscious, is fully satisfied by his acts in Krishna conscious.
ah ah ஆ
அவங்களுக்கு வந்து they no longer has any duty to perform.
perform. Ah எவ்வளோ பெரிய சென்டென்ஸ் பார்த்தீங்களா?
That is very important. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்,
அதெல்லாம் யாரும் எழுத முடியாது. இப்படிலாம் இப்படி யாராவது எழுத முடியுமா? யோசிச்சு பாரு, எழுதவே முடியாது.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஃபுல்லி கிருஷ்ணா கான்ஷியஸ் ஆகணும்.
ஆ
That is the point.
ஆமாம், they has not duty
If you become a fully Krishna conscious, we are doing whatever activities we are doing, that is fully fully satisfied.
fully satisfied,
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த இந்த தேவரிஷி பித்ரா அந்த மாதிரி
they have no duty to perform. ஆமா, அந்த ஸ்லோகம் அப்ளிகபிள் ஆகுது. ஆனா இதுக்கு காரணம் காட்டிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏய் நான் வந்து இன்னும் ஃபுல்லி ஆகல, நான் வந்து டியூட்டி பண்ண போறேன், இப்படி பண்ண, இதுவும் பண்ணக்கூடாது.
ஆ இது டவுட்டே பண்ண ஆரம்பிச்சிடும்.
நம்மளுடைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆட்டோமேட்டிக்கா ஒன்று ஒன்றா கட் ஆகிட்டே வரும். ஓகே, ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க இன்னும் இது ஃபால்ஸ் ஹியூமிலிட்டி, நாங்க இன்னும் முன்னேறல, நாங்க இன்னும் தூய பக்தரால, நாங்கெல்லாம் இந்த ஆக்டிவிட்டி பண்றோம்.
ம்
இது பிரபுபாத் வன்மையா கண்டிக்கிறார். நீ ஏன் தூய பக்தர் ஆகக்கூடாதுன்றார் Prabhupada.
Correct.
You try your best அப்படின்றார். நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன்றார் பிரபுபாத். ஓகே, அதனால வந்து இது வந்து பாசிட்டிவா எடுத்துக்கணும். இதே பிலாசபியை எடுத்துக்கிட்டு சில பேர் என்ன பிரபுபாதுக்கு லெட்டர் எழுதுவாங்க, Prabhupada I mean Maya, so I cannot do anything.
ம்
Prabhupada திட்டுவார் திருப்பி, I can kick out the Maya with my leg இந்த மாதிரி சொல்லி பிரபுபாத் எழுதுவார். ஓகே, அது வந்து அஃபென்சிவாக சொல்ல, அவர் என்ன சொல்றாங்கன்னா you try first அப்படின்றார். இதான்
நம்ம வந்து நம்மளோட மென்டல் இதில் ஸ்பெகுலேஷன்ஸ்ல, அதாவது ஸ்பெகுலேஷன்னா நம்ம ஐயோ இது பண்ணினா நம்ம போயிடுவோமோ வச்சிருவோமோ அப்படின்ற நம்மளோட தாட்லேயே இருந்துட்டு நம்ம திங்க் பண்ணிடுறோம்.
ஆ
ஒரு ஸ்டெப் எடுக்க ஆ கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறது இல்லை.
கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கு. ஆமா,
அது எடுத்து வச்சாதான் நமக்கு தெரியும் அது பாசிட்டிவா நெகட்டிவா.
சில பேர் ராகு கேது பூஜை பண்ணணுமாங்க, அது பண்ணி தான் ஆகணுமாங்க.
ஆ
ஐயோ நான் இன்னும் தூய பக்தனாக ராகு கேது பூஜை பண்ணிக்கணுமா, இதெல்லாம் தவறு.
தேவையில்லாதது.
அவர் பிரபுபாத சொன்ன வார்த்தையை நம்ம நம்பணும் இல்லையா?
ம்.
ஓகே, Hare Krsna. ஹரிப்பிரியா மாதாஜி நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஹரிப்பிரியா மாதாஜி மியூட்ல இருக்கீங்க.
பிரபுஜி.
Hare Krsna. உங்க கருத்துக்கு பாயிண்ட் சொல்லிருக்கா?
ஆ ஓகே பிரபுஜி. இதோ ஆ, இந்த இஸ்கான் மூவ்மெண்ட்டை முதல் முதல்ல இது ஸ்தாபிக்க வழிகாட்டினது ரூப கோஸ்வாமி பிரபுஜி.
ஆமா, அதனால நம்ம இந்த ஸ்லோ கோஸ்வாமி படிக்கணும். ஓகே, Hare Krishna.
ஆ, சட்கோஸ்வாமிகள்.
சத்கோஸ்வாமிகள். Okay, Hare Krishna Mataji, thank you.
அது தினமும் படிக்கணுங்களா பிரபுஜி?
என்ன மாதாஜி?
தினமும் படிக்கணுங்களா?
டெய்லி படிச்சா நல்லது ஆக்சுவலா. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. அது இல்லாமல் இந்த இந்த சண்டே கிளாஸை பார்க்கறதுலாம் முக்கியமான பாட்டு.
ஓகே.
செய்த சம்சார தாவா, அதுக்கடுத்து இந்த சஸ்கோ சம்சம், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பாட்டுகள். ஓகே,
ஓகே பிரபுஜி. ஆ, Hare Krishna Prabhuji.
Hare Krishna Mataji. நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. நம்ம இனிமேல் டியூஸ்டே மீட் பண்ணலாம் சார்.
Hare Krishna பிரபுஜி, ஒரே ஒரு இதை சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க பிரபு.
ஆறு கோஸ்வாமிகள் வந்து மூலகத்தால மதிக்கப்படுபவர்கள், சரணடைய தகுதியுடையவர்கள்.
ஆமாம்,
அவங்க வந்து எப்போதும் வந்து ராதாகிருஷ்ணரோட மனோபாவத்திலே ஈடுபட்டு அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்காங்க பிரபு.
ஆ Hare Krishna, thank you Prabhu.
Hare Krishna.
திருப்பி நம்ம இதில் பார்க்கலாம், டியூஸ்டே கிளாஸில் பார்க்கலாம், Caitanya சதம் வகுப்பில் பார்க்கலாம். Hare Krishna. இங்கே உங்கள் வைஷ்ணவர்களும் ஆன்லைன் வைஷ்ணவ வைஷ்ணவ பண்ணலாம் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः.
Patitanam Pavanebhyo Namo Namaha.
Hare Krishna. Thank you very much. Hari Bol. Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare
Hare
Hare Krishna
Krishna
Krishna Mataji.
Prabhuji.
Prabhu, thank you Prabhu.
Hare Krishna. Hare Krishna Mataji.
Hare Krishna Prabhu.
Hare Krishna.
Hare Krishna.
Thank you.
Hare Krishna.